மஞ்சுளா, மாரி, சிவா வட்டி கொடுத்துட்டாங்க. மூக்கையன், ராசாத்தி இவங்களாம் வட்டியே கொடுக்கல. ஒரு மாசம் ஆயிடுச்சு, வட்டி வாங்காம இருக்கான். என்ன வட்டி வாங்கிட்டு போய் எழுதாம விட்டுட்டானா? இல்லையே, வசூலுக்கு டெய்லி போயிட்டு தானே இருக்கான். என்னன்னு தெரியலையே. இப்படி இருந்தா எப்படி? நம்ம கணக்கு வழக்கு ஒழுங்கா பாக்குறது இல்ல பத்து நாளா. ஐயோ, இனி எத்தனை நாளா வாங்கலன்னு யாருக்கு தெரியும்? இப்படி இருந்தா எப்படி? ஆஹ் பொழப்பு நமக்கு இதுல எல்லாம் போயிட்டு இருக்கு. என் பாட்டு அசால்ட்டா இருக்கான், முன்ன மாதிரி இல்ல. இவனுக்கு என்னதான் ஆச்சோ தெரியல, யார் நேர்ந்து விட்டாலோ தெரியல. ஆளே ஒரு மார்க்கமா தான் தெரியுதான். முன்னாடிலாம் துட்டு கரெக்டா இருக்குமே, சரியா வாங்கிட்டு வருவான், ஒரு இது இருக்காது. சிவப்பு புள்ளி இப்ப அம்புட்டு சிவப்பு புள்ளி வச்சுட்டு இருக்கு. இப்படியே போனா அம்புட்டுதான். நீ நம்ம டெய்லி கணக்கு வழக்கு பார்க்கணும். இவனை நம்பினா முடியாது. என்ன ஞாபகத்துல இருக்கான்னு தெரியலையே. வரட்டு, நீ கேட்கணும். ஒழுங்கா வசூலுக்கு தான் போறியா இல்ல வேற எங்கிட்டும் போறியான்ட்டு நல்ல நாள் கூட கொடுத்தாதான் இவன் சரிப்படுவான் போல இருக்குதே. கல்யாணம் பேசினாலும் பேசணும், அதுல இருந்து இந்த பையன் சரியில்லை. மூத்தவன் என்னன்னா கல்யாணம் முடிஞ்சத கையோட பொண்டாட்டி விலோடி போய் ஐக்கியம் ஆகிட்டான். சரி இவனான்ட்டு நல்லா இருப்பான்னு பார்த்தானா இவன் கல்யாணம் பேசிட்டே வச்சிருக்கு. அதுக்கடுத்து இப்படி இருக்குதான். கல்யாணம்லாம் பண்ணிட்டு ஆளே மாறி போடுவான் போல இருக்குதே அண்ணனுக்கு போட்டியாட்டு.
என்னம்மா கணக்கு எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களாக்கும்? கணக்கெல்லாம் சரியா இருக்குதா? தம்பி எல்லாம் வசூலுக்கு ஒழுங்கா போறானா என்ன?
ம் போறான் போறான். அடே உன்னை எப்ப வர சொன்னேன், எப்ப வந்திருக்க நீ? ஏன் உன் பொண்டாட்டி எதுவும் போகக்கூடாதுன்னு சொன்னாலாக்கும்? ஒரு தம்பிக்கு கல்யாணம் பத்திரிக்கை எழுத கூப்பிட்டு எம்பிட்டு நாள் ஆச்சு. நேத்து என்னமோ வந்துகிட்டு அர்த்தராத்திரின்ட்டு ஓடிட்ட. இன்னைக்கு என்ன மத்தியானம்னு சொல்ல போறியாக்கும்? நல்லா நான் உன் பொண்டாட்டி சொல்லதுக்கும் நல்லா தாண்டா நீ ஆடுற. ஆஹ் ஒரே ஒரு தம்பி, அவனுக்கு நீ தான் பொண்ணு பார்த்து கல்யாணம்லாம் பண்ணி வச்சு கூட மாட நிக்கிறது நீ தான் செய்யணும். நானும் அந்த வயசா காலத்துல செய்வேன் சொல்லு. நீ வாட்டு இப்படி பொண்டாட்டி வச்சுக்கிட்டு அலையிறியடா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதாடா?
என்னம்மா எப்ப பாரு அவளையே வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அவெல்லாம் அப்படி ஒரு நாளும் சொல்லி தந்ததே கிடையாது. அவ அப்படி சொன்னாலும் நான் செய்த ஆள் இல்ல. உனக்கு தெரியாண்டா? என்னத்தம்மா போட்டு பேசிட்டு இருக்க? எனக்கு வரணுன்ட்டு தான் நேரம் இல்ல இல்ல நேத்து வந்தேன், பிற ராத்திரி ஆயிடுச்சு. அதான் சரின்ட்டு காலையில வந்தேன். சரி எழுதிருவோமா?
வேற அவளை சொல்லாம வேற எவ்வளவு சொல்ல? அவ இழுக்கு இழுப்பு தான் நீ ஆடிக்கிட்டு இருக்குத. எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டியோ? ஒரு ஆளை பார்த்தாலே அவ எப்படி ஏதுன்ட்டு நான் இப்ப இதை எடுத்துருவேன். ஆஹ் என்கிட்ட ஏன் நடிக்குத? உன் பொண்டாட்டி பேச்சு நல்லா ஆடிக்கோ பாடிக்கோ, அதை என்னமோ செஞ்சுக்கோ, அதெல்லாம் எனக்கு தெரியல. இந்த பத்திரிக்கை ஒண்ணு எனக்கு எழுதி கொடு அவ்வளவுமே. அப்புறம் உன் பொண்டாட்டி சொல்றதை கேட்டு எப்படி ஆடினாலும் சரிதான், இல்ல உன் குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி போய் எல்லாம் எடுத்து கொடுத்தாலும் சரிதான்.
சும்மா இரியாம்மா, அவளை இழுத்தது காணாதுன்ட்டு அவ தங்கச்சி வேறையா? அவங்களெல்லாம் நம்ம பேசி என்ன செய்ய? சரி விடுங்க, பத்திரிக்கை தானே எழுதணும். பத்திரிக்கை எழுத முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பேசிட்டு தான் பத்திரிக்கை எழுதணும்ட்டு இருக்கேன்.
என்னடா உன் முன்னாடி காலையில எதுவும் இலக்கமான பண்ணி விட்டுட்டாளா? ஆஹ் என்ன அத்தை வச்சிருக்க அஞ்சு குத்து மாலை ரெண்டு குத்து மாலை எல்லாம் இருந்தா தான் கல்யாணத்துக்கு வருவேன்ட்டு சொன்னாலாக்கும்?
ஷோ முடியல ஏம்மா, என்னைய கொஞ்சம் பேச விடுதியா என்ன? நீ வாட்டு பேசிக்கிட்டே இருக்க, தலை வலிக்குது.
என்னடா சொல்லேன், சொல்லிதான் தொலையேன். வாய்க்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? எந்த பேசணும் சொல்லு சீக்கிரம். எனக்கு வேலை சொல்லி கிடக்குது. கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்குது. இந்த பத்து பதினெட்டு நாள்லயும் இருக்கு.
ஏம்மா நான் இப்ப சொல்லதை கேட்டு சாக்காகாத, என்ன எதுவும் வையாத. என்ன நான் நடந்ததையும் நடக்க இருக்கிறதையும் சொல்லுதேன், புரிஞ்சுக்க, கோவப்பட்டே இருக்காத.
முத சொல்லுடா, சொன்னதுக்கு அப்புறம் என்னன்னு பாப்போம். சொல்லு என்ன?
ஏம்மா தம்பிக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லம்மா. அவன் வேற ஏதோ புள்ளைய விரும்புதான் போல.
அடே என்னடா என்ன பேசுற? என்ன இது விளையாட்டு காரியமா என்ன? விளையாடிட்டு கிடக்காதீங்க, செவில பேத்த குடும்பத்துக்கு சொல்லிவிட்டேன். என்ன பிடிக்கல பிடிக்கலன்ட்டு அவன் எவ்வளவு விரும்புதான்? அதெல்லாம் அவன் எவ்வளவு விரும்பல. பொண்ணியை தான் பிடிச்சிருக்குன்னு அவனுக்கு எனக்கு எனக்கு நல்லாவே தெரியும். நீ பாட்டு எனக்கு இலக்கி விட்டு போயிடாத.
ஏம்மா சொல்லதை கேளேன், கொஞ்சம் காது கொடுத்தது ஏன்? இந்த அவனுக்கு பொண்ணியெல்லாம் பிடிக்கலையாம், அந்த பிள்ளைய பிடிக்கவே இல்லை. ஏதோ நீ சொன்ன காரணத்துக்காக தான் அந்த பிள்ளைகிட்ட பேசியிருக்கான், எடுத்திருக்கான். அந்த பிள்ளைகிட்ட அதுக்கப்புறம் பேசவே இல்லையாம். அந்த பிள்ளையும் போன் போடது இல்லையா. அந்த பிள்ளைக்கும் அந்த அளவு விருப்பம் இல்லாத மாதிரி தெரியுது. ஆனா தம்பிக்கு இதுல துளி கூட விருப்பம் இல்லம்மா, இந்த பிள்ளைய பிடிக்கல, வேற எவ்வளையோ நம்ம சொந்தக்கார பிள்ளைய விரும்புதேன்ட்டு சொன்னான். என்னை நீ தான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்ட்டு என் காலில் விழுது அழுதான். அதே நான் நேற்று நீ சொன்னதுக்கு ராத்திரி பகல்ட்டு ஓடிட்டேன். சரி இன்னும் பேசலைன்னா சரிப்படாது, அதே அவன்கிட்ட சொல்ல வந்தேன்.
அடே என்ன என் நெஞ்சில இடிய தூக்கி இறக்குத? என்னடா சொல்லுத? பத்திரிக்கை அடிக்கிற நிலைமையில வந்தாச்சு, ஊருக்கெல்லாம் தெரியும், அவங்களும் பத்திரிக்கை அடிச்சாச்சு. காலையில கூட போன் போட்டு சொன்னா இந்நேரம் என்னடா சொல்லிட்டு இருக்க? அவன் எங்க? அவன் அப்படி சொல்லிருக்கவே மாட்டான், விளையாடாத பாத்துக்க.
அட ஏமா இப்படி சொல்லுதே, என் புள்ள மேல சத்தியமா சொல்லுதேன், அவனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, பார்த்து செய் எதுவும், நீ பாட்டு தடப்படான்ட்டு நிக்காத. இவ கல்யாணங்கிறது ரெண்டு பேத்துக்கு மனசும் புடிச்சு போனாதான் கல்யாணம், இல்லாட்டா அது கல்யாணமே கிடையாது. அந்த பிள்ளைக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இந்த மாதிரி ஒண்ணும் தெரியல. அந்த பிள்ளை போனே போடலையாம். இவன் வேண்டான்ட்டு சொன்னதுல இருந்து அந்த பிள்ளை போனே பேசுறதில்ல அப்படின்ட்டான். அதனால பத்திரிக்கைலாம் அடிக்காத, வேணாம். இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி எனக்கு தோணலாமா. அவங்க வீட்டுல எப்பவுமே பேசி சொல்லிரு. ஏன்னா பத்திரிக்கை ஊரெல்லாம் கொடுத்துக்கிட்டு நின்றுச்சுன்னா வீண் கேவலம், பாத்துக்க, பேசிரு.
ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? விளையாடிட்டு இருக்கீங்களோ அண்ணன் தம்பியும்? அந்த புள்ள வரதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், அந்த புள்ள நல்லா இருக்கும் எடுக்கும்ட்டு எல்லாம் இவனுக்கு கேட்டு கேட்டு தான் ஒவ்வொரு விஷயம் நான் பண்ணிருக்கேன். கேட்காம அந்த பிள்ளைய நான் இவன்கிட்ட பேசல. எல்லாம் நிச்சயதார்த்தம் வர வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் இப்பெல்லாம் பேசுறது நல்லா இல்ல பாத்துக்க. என் வீண் கோவத்துக்கு ஆளாதீங்க சொல்லிட்டேன். அவதான் பொண்ணு, இவன் தான் மாப்பிள்ள, வேற எந்த சீக்கிக்கும் இடம் இல்ல. அடே நல்லா இருப்படா, நல்லா இருப்ப. அம்மா எம்புட்டு நாளா உன்கிட்ட எந்த உதவியும் கேட்டதில்ல, இந்த ஒரு உதவியே கேட்கேன். அவன் மனசுல அப்படி எதுவும் இருந்தாலும் அதெல்லாம் அழிச்சிட சொல்லு. நம்ம குடும்பத்துல எல்லாம் நம்ம சொந்தத்துல அந்த அளவுக்கு யாரும் நம்மளை விட வசதியே இல்லடா. அவளை கட்டக்கூடிய அளவுக்கு நம்ம தரம் தாழ்ந்து போகல. இந்த புள்ள நல்ல புள்ளடா, அழகுலையும் சரி அறிவுலையும் சரி பணத்துலயும் சரி நிறைவான புள்ள. மூத்தவ தான் அப்படி ஒண்ணும் இல்லாம ஒண்ணும் இல்லாத குடும்பத்துல வந்துட்டோமேன்ட்டு எனக்கு இன்னும் அவ்வளோ தீரல. இந்த பிள்ளையாவது நல்ல குடும்பத்துல இருந்து கொண்டுட்டு வரும்னு இருக்கேன்டா. அதை இதையும் பண்ணி இதை கெடுத்து விடாதீங்கடா.
ஏமா உனக்காக உன் பணத்துக்காக எல்லாம் யாரும் யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது. அவனுக்கு பிடிக்கலன்ட்டு அன்னைக்கே என்கிட்ட சொல்லிட்டான். பேசாட்டு கல்யாணத்தை நிறுத்தக்கூடிய வழியை பாரு. இங்க பாரு, கட்டாயத்தின் பேர்ல யாரும் யாரு கூடயும் குடும்பம் கழிக்க முடியாது, அதை புரிஞ்சுக்க. வேண்டாம், எப்பவுமே பொண்ணு வீட்டுல போன போட்டு சொல்லிரு. பத்திரிக்கை அடிச்சு வீணா ஊரெல்லாம் கொடுத்துக்கிட்டு வேண்டான்னா அதை விட பெரிய கேவலம் கிடையாது, பாத்துக்க.
அவன் வரட்டு, நான் பேசிக்கிறேன். நீதான்டா, நீதான் அவன் மனசுல எதையா சொல்லி கெடுத்திருப்ப. உனக்கு தான் நல்ல பொண்ணு அமையல, வசதியான குடும்பத்துல இருந்து அவனுக்கு அமைதேன்ட்டு உனக்கு கடுப்பு. அதான் அவன் சின்ன பையன், அப்படி இப்படி எதுவும் சொன்னாலும் அப்படிலாம் இருக்க கூடாதா, நம்ம குடும்பம் அப்படி இப்படின்ட்டு நீ தான் சொல்லி அவன் மனசை மாத்தணும். நீயும் அவனுக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா? எனக்கு உன் மேலதான் ஏதோ சந்தேகமா இருக்கு. என் மாமன் வரட்டு, நான் பேசிட்டு அப்புறம் முடிவு எடுத்துக்கிறேன். நீ போ, பத்திரிக்கை வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். வந்துட்டான் அங்க இருந்து நியாயம் கேட்டு. சை, ரெண்டு பொட்டை பிள்ளைய பெத்தா கூட நான் சொல்ல உனக்கு கழுத்தை நீட்டிட்டு அது பாட்டு அம்மா அம்மாட்டு காலடியில கிடக்கும். ரெண்டு பயலுல பத்தி எனக்கு என்ன எதிர்க்கு? மூத்தவன் அப்படின்ட்டா இளையன் இப்படி இல்ல தெரிஞ்சிருக்கான். ஆஹ் இம்புட்டு நாள் வெளுத்ததெல்லாம் பாலு பாலுன்ட்டு நான் இருந்திருக்கேன். இப்பதானே புரியுது அது பால் இல்ல விஷம்ட்டு. சை, என் பேரை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கானுவ.
அம்மா என்ன அது பாட்டு பேசிட்டு போகுது? என்னமோ நம்ம ஏதோ பிள்ளைய விரும்பி கூட்டிட்டு வந்த மாதிரியும் இவனை மாதிரி விரும்புதேன்னு சொன்ன மாதிரியும். இவங்க பார்த்த பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு என்ன பாவப்பட்ட பிள்ளையா தலையை வச்சு அடிச்சுட்டாங்க. இவனுக்கு கொஞ்சம் பணம் உள்ள பிள்ளையா பாத்துருக்காங்க. அப்படிதான் வித்தியாசம். என்னமோ நான் இழுத்துட்டு வந்த மாதிரிலாம் என்ன பேசுறாங்க? நல்லா தான் இருக்கு கதை. என்னமோ செஞ்சுட்டு போட்டு அவன் சொன்னதை சொன்னோம். இன்னும் அவங்க விருப்பம். கேவலப்பட்டாலும் சரி, இல்ல மவனுக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் சரிதான். சொல்லத சொல்லியாச்சு. ஐயோ அம்மா வராங்களே, நான் கேட்டுட்டு நினைப்பாங்க. நம்ம அங்கிட்டு இருந்து வந்த மாதிரி வருவோம்.
அடே இங்கிட்டு வாடா, உன்னையத்தான் தேடிட்டு இருக்கேன். வா.
என்னம்மா என்னம்மா கோவமா இருக்கீங்க? என்ன என்னாச்சு?
இவன்ட்ட இப்ப கேட்டு குழப்ப வேணாம். இவன் தான் நம்மகிட்ட வாய் திறந்து எதுவும் சொல்லல. அவன் என்னத்தையாவது உளறிப்பான். நம்ம மகன் அப்படி கிடையாது, நம்ம பாட்டி போவோம். என்னடா ரெண்டு பேர்ட்ட வட்டி துட்டு வாங்கவே இல்ல, கணக்கு இப்பதான் பாத்துட்டு வரேன். ஆஹ் அந்த மூக்கையும் ராசாத்தி அவங்கள்ட்ட எல்லாம் ரெண்டு மூணு நாளா கடனை பிரிக்க போகல.
இல்லம்மா ரெண்டு நாள் போனேன், அவங்க வீட்டுல இல்ல. போன் போட்டு பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அதான் ரெண்டு நாளா அதுல எழுதலம்மா. வேற ஒண்ணும் இல்லம்மா.
வர வர எங்க வீட்டுல ஒண்ணும் சரியில்லை, ஒண்ணுமே சரியில்லை. இப்படி போனா நம்ம பொழப்பு மொட்டை அடிச்சு நாலு ரோட்ல இருக்க வேண்டியதான் போல இருக்குது.
ஐயோ அம்மா நம்மகிட்ட ஏதாவது கேட்பாங்க சொல்லலான்னு பார்த்தா அம்மா பாட்டி போகுது. உம் இதை விடக்கூடாதுடா பாண்டி, பேசிரு, எதுவுமே பேசிரு. இன்னும் பேசுற மாதிரி சந்தர்ப்பம் கண்டிப்பா கிடைக்காது. பாவம் நமக்காக அண்ணனும் பேசியிருக்கான். என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, பேசிரு. அம்மா
என்னடா என்ன கையெலம்பிட்டு வா, சாப்பாடு வைக்கிறேன்.
அம்மா பத்திரிக்கை எதுவும் அடிக்க கொடுக்காதீங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லம்மா. எனக்கு பொன்னிய பிடிக்கவே இல்லம்மா.
என்னது பத்திரிக்கை அடிக்க கொடுக்க கூடாதா? ஏன் பொண்ணு ஏன் உனக்கு பிடிக்கல? உனக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா ஆரம்பத்துல கேட்டு கேட்டு தானே ஒவ்வொரு விஷயம் பண்ணேன். இப்ப எல்லாத்துக்கும் தலை தலை ஆட்டிட்டு இப்போ பொண்ணியை பிடிக்கல பத்திரிக்கை அடிக்க கொடுக்காதீங்கன்னா என்ன என்ன கதைடா? எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன சொல்ற நீ?
ஏம்மா எனக்கு பொன்னி எல்லாம் பிடிக்கவே இல்லம்மா. நீங்க சொன்னீங்கிறதுக்காக தான் தலையை தலையை ஆட்டினேனே தவிர எனக்கு பொன்னிய சுத்தமா பிடிக்கல. நான் வேற ஒரு பிள்ளைய விரும்புதேன். எல்லாம் நம்ம சொந்தக்கார பிள்ளைதான், உங்களுக்கு கூட நல்லா தெரியும்.
குளிர்விட்டு திரிக்கியோ? ஒழுங்கா இருந்துக்க, அடிச்சு துவைச்சு போடுவோம் பாத்துக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு மேல வந்து அடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஒழுங்கா வளர்ந்துக்க. உன் அண்ணனுக்கும் நான் பார்த்து தாலி கட்டிடான்னு சொன்ன பிள்ளைய தான் அவன் கட்டுனான். அதே மாதிரி நான் எவ்வளவு பார்த்து கையை காமிக்கணும் அவளை தான் நீ கட்டி ஆகணும். நீ வாட்டி அவளை கட்டுதே இவ்வளவு கட்டுதேன்ட்டு அதுக்கெல்லாம் நான் தலையாட்ட முடியாது.
ஏமா உனக்கு என்ன அறிவு எதுவும் இருக்குதா என்ன? தோல் மேல வளர்ந்த பிள்ளைய போட்டு அடிக்குத. ஆஹ் அவன் தான் பிடிக்கலன்னு சொல்லுதாம்ல, பிடிக்காதல கட்டி வச்சு சீரழிய சொல்லுதியோ? சீரழிய வேண்டாம், அவனுக்கு பிடிக்கலன்னு விட்டுருங்க.
அதெல்லாம் நீ சொல்லுங்கிற அவசியம் இல்ல. எனக்கு தெரியும் என் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ண கூடாதுன்ட்டு. நான் பார்த்த பிள்ளைய அவன் கெட்டணும், வேற எவளையும் இங்க கட்டக்கூடாது. அதையும் சொல்லிவிட்டேன் பாத்துக்க. அவனுக்கு நான் வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்கியோ? இந்த பாரு பாண்டி, இதெல்லாம் நம்ம குடும்ப வழக்கத்துக்கு சரிப்படாது சொல்லிவிட்டேன். பிறகு அவளை தான் கட்டுவேன் இவளை தான் கட்டுவேன்ட்டா இந்த வீட்லயே இருக்காத, எங்கிட்டும் போயிரு. சுத்துன்னு ஒரு துட்டு தர மாட்டேன், அதையும் சொல்லிவிட்டேன் பாத்துக்க.
என்னம்மா சொத்து சொத்து பொல்லாத சொத்து? என்ன நீ சொத்த சொத்தோ? இல்ல எங்க அப்பா சேர்த்து வச்சுட்டு போய் இறந்து போயிட்டாரு, அவர் சேர்த்த சொத்து. ஆஹ் நீ தரலன்னு சொல்ல தரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த உரிமையும் இல்லை உனக்கு. என்ன அப்படின்னாலும் உங்க சொத்து ஒண்ணும் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் நாங்க நல்லா இருந்திருப்போம். நான் தான் எனக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ண முடியாம ஆயிடுச்சு. அவனாவது அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கட்டுமே. என் வாழ்க்கை என்ன நல்லாவா இருக்குது? அங்கேயும் நாய்படாத பாடு, இங்கேயும் நாய்படாத பாடு, அங்கேயும் பயந்து இங்கேயும் பயந்து, அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு. அவன் அப்படிலாம் இருக்க வேணாம். அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா இருக்கட்டு. அதுக்கு வழி விடுவியா? நீ பாட்டு என்னமோ சொத்து மானம் மதிப்புன்ட்டு.
ஓ, அம்புட்டு தூரம் வந்துட்டாக்கும் துறைக்கி சொத்து வேண்டாமா? சரி, என் சொத்துல சல்லி காசு கூட உனக்கு தர மாட்டேன், போதுமா? போடா நீ முத வீட்டை விட்டு. என் மகனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கணும், எப்படி நடத்தி வைக்கணும், அவனை எப்படி பேசி சம்மதிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஒண்ணும் இதுல மூக்க நுழைக்க வேணாம். உன் கதை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
அண்ணன் எதுவும் சொல்லாதம்மா. அண்ணன்ட்ட நான் பேசுனதுதான் உன்ட்ட என்ன சொல்லியிருப்பான். நான் தான் அண்ணன்ட்ட சொன்னேன், அம்மாட்ட பேச எனக்கு தைரியம் இல்லை, நீ கொஞ்சம் சொல்லுனேன்ட்டு. அண்ணன் மேல எந்த தப்பும் இல்லை, ஏதோ கோவத்துல பேசியிருப்பாம்மா. அண்ணன் எதுவும் சொல்லாதம்மா.
இங்க பாரு பாண்டி, நான் சொல்லதை கேளியா. அம்மா உனக்கு நல்லதுதான் இப்படி நாள் பண்ணி வச்சிருக்கேன், இனியும் நல்லதுதான் பண்ணுவேன்னு நம்புனா நான் சொல்லக்கூடிய பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இரு. மத்தபடி இல்ல நான் விரும்புற பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி இப்படின்ட்டு சொன்னேன்னா அம்மா உன் முகத்துல கூட முழிக்க மாட்டேன், அதையும் பாத்துக்க. கல்யாணம் முடிச்சுதான் வைப்பேன், ஆனா உன் முகத்துல முழிக்க மாட்டேன், உன் கையால ஒரு வா சாப்பாடு சாப்பிட மாட்டேன், அதையும் புரிஞ்சுக்க. எது சம்மதம்ட்டு நீயே சொல்லு.
அம்மா நான் இம்புட்டு நான் ஆச்சு உன்ட்ட எதையுமே நான் கேட்டதில்லை மனசு விட்டு. இப்போ கேக்குதேம்மா. நான் ஒரு பிள்ளைய ரொம்ப விரும்புதேன். அந்த பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளைம்மா, நல்ல பிள்ளை, உனக்கு தெரிஞ்ச பிள்ளைதான், நம்ம சொந்தக்கார பிள்ளைம்மா. அந்த பிள்ளைய என்ன கல்யாணம் பண்ணி வைமா. அந்த கல்யாணம் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா, ஒத்துமையா இருக்கும். உன்னை நல்லா பாத்துக்கிடுமா அந்த புள்ள. அம்மா இல்லாத புள்ளம்மா. பாண்டி விடுடா, அம்மா ரெண்டு நாள்ல தன்னால வலிக்கு வரும் பாரேன்.
செல்வி செல்வி பிளீஸ் டி, எங்க அத்தா வீட்டுல எல்லாரும் திருச்செந்தூர் போறாங்க, யாருக்குமே கொடைக்கானல் கூப்பிட்டாங்க. அங்க ரெண்டு நாள் ஸ்டேனால எனக்கு எதுவுமே சொல்ல முடியாது, அதான் வரலன்ட்டேன். இது ஒரே ஒரு நாள் தான், விடிய காலை போயிட்டு ராத்திரியெல்லாம் வந்துருவாங்க. அதனால எனக்கும் போகணுன்ட்டு ஆசையா இருக்குடி. பிளீஸ் டி, நான் சொல்லக்கூடிய பொய்ய மாத்திரம் நீ சொல்லுவியாடி? என்ன பொய்யா? ஐயோ, உன் வீட்டுல யாருக்குமே பிரச்சனைக்கு பஞ்சம் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு, இதுல என்ன வேற ஏன் தை தூக்கி போடுத? ஆஹ் எனக்கு பயமா இருக்கு பொன்னி, நான் சொல்ல மாட்டேன்.
அடியே அடியே ப்ளீஸ் டி, என் ஃப்ரெண்ட் இல்ல நீ, உனக்கு கொய்யாக்கா பிடுங்கி தரேன்டி, பிரியாணியாலும் வாங்கி தரேன். இனி நம்ம குளத்துக்கு குளிக்க போகும்போது உனக்கு துணியை கூட சோப்பு போட்டு தரேன். ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, எனக்கு இந்த ஒரு உதவியும் பண்ணுடி. எங்க அம்மாட்ட இப்ப கீழே போய் போன கொடுக்குதேன், இப்படி நாங்க திருச்செந்தூருக்கு குடும்பத்தோடி போறோம், விடிய காலை போயிட்டு ராத்திரியெல்லாம் வந்துருவோம், விடுங்க விடுங்கம்மா அப்படின்ட்டு சொல்லு. அவளுக்கும் கல்யாணம் நல்லபடியா முடியணும்ல, அதுக்காக நானும் நினைச்சிருந்தேன். அப்படி இப்படின்ட்டு ஏதாவது ஒரு பிட்டுகளை போடு, எங்க அம்மாட்ட மீதியை நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ் டி ப்ளீஸ் செல்வி, உன்னை நம்பிதாண்டி இருக்கேன். எதுக்குடி உன் பிரச்சனையை என்னைய பழிகளாக்குத? ஏன்டி நீ வேற, ஏற்கனவே எனக்கு பயமா இருக்குது, உன் வீட்டுல இந்த பிரச்சனை எப்ப வெடிக்கும், என்ன எப்போ எல்லாரும் வைவாகன்ட்டு. இல்ல நீ வேற, எனக்காக இது கூட செய்ய மாட்டியா செல்வி? நாலு பிள்ளை உனக்கு எதுன்ட்டா நான் தானே சொல்லேன். ப்ளீஸ் டி, இந்த ஒரு உதவியும் செய்டி. நான் இப்போ உள்ள போவேன் வீட்டுக்குள்ள, மொட்டை மாடியிலனாக்க பேசிட்டு இருக்குதேன். உள்ள போனோன்னே அம்மா கிட்ட பேசிட்டு உன்ட்ட கொடுப்பேன். நீ ஆமா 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 நாங்க போறோம், பொண்ணிய நல்லபடியா பாத்துக்கிட்டுதோம், ராத்திரி கொண்டு விட்டுருதோம் அப்படின்ட்டு சொல்லுத. என்ன? சரிடி செய்தேன். என்ன எதுவும் ஏழரை எழுத்து விடாம இருந்தா சரிதான். என்ன என்ன அதுலயே மாட்டி விட்டுறாதடி, என்ன பாவண்டி. என்ன சரி வைக்கட்டுமா? சரிடி செல்வி, இந்த உதவியை மறக்கவே மாட்டேன். உனக்கு ரெண்டு பிரியாணி வாங்கி தரேன். என்ன பொண்ணி கல்யாணத்தை முடிக்கிறதுக்குள்ள பெரிய பாடல்ல இருக்குது. அப்பா ஒவ்வொன்னா ஒரு பிரச்சனை மாதிரி ஒரு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்குது. கடவுளே நல்லபடியா என் பிள்ளைய கல்யாணம் ஆகட்டு. அண்ணி வீட்டுல இன்னும் போனும் வரல. அவங்க பத்திரிக்கை எதுவும் அடிச்சாங்களோ என்னமோ ஏதோ ஒன்னும் தெரியல. போன் போட்டு புறாட்டி கேட்கணும். நம்மளும் பத்திரிக்கை அடிச்சாச்சு, இன்னும் குலதெய்வம் கோயில கொண்டு வச்சுக்கிட்டு அண்ணி வீட்லயும் கொண்டு கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா இடத்துலயும் பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிடணும். நாலு தள்ளிக்கிட்டே இருக்குல்ல. கடவுளே முத என் பிள்ளைக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னா அப்புறம் அவளுக்கு பிடிச்சது, அப்புறம் எனக்கு வேண்டான் இருந்து இப்ப எனக்கு பிடிச்சிருக்குது. இப்படி ஒரு மனசு இரு மனசாகி அந்த கல்யாணம் நடக்க வேண்டியதா இருக்கு போல. நல்லபடியா பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும்ப்பா, அதுதான் அந்த கல்யாணத்தை பண்ணணும். நீ தான் பாத்துக்கணும் மீதி உள்ளதை. அம்மா காய்கறி எதுவும் கட் பண்ணி தரட்டுமா? பாவம் நீ பாட்டு படுத்து கிடப்பியா, அம்புட்டு வேலையும் இழுத்து போடே செஞ்சுக்கிட்டு இருக்க. என்னடி புதுசா இருக்குது அக்கறையெல்லாம், காய்கறி வேற கட் பண்ணி தரேங்க. என்ன வேலையெல்லாம் கத்துக்கலான்ட்டு ஆசை வந்துருச்சோ, மாமியா கறி எதுவும் சொல்லிவிடுவான்ட்டு. சரி சரி கத்துக்க. என்ன இப்படியே இருக்கக்கூடாதுல்ல, காய்கறி கட் பண்ணிக்க படிச்சுக்க முத. அப்புறம் சமைய சோறு வச்சுபடி சரியான பக்குவத்துல சோறு பதமா பார்த்து வடிக்கணும். இல்ல நீ தான் நாலு நேரம் சமையல் பண்ணணும். என்ன அம்மா கூட மாடன்னு சொல்லித்தரேன். ம் ம் அதேன் ரொம்ப முக்கியம். நான் எதுக்கு ஐஸ் வைக்கிறேன், இவங்க என்னைய புரிஞ்சுக்கிட்டதாக இப்படிதான். சரி நம்மளே பேசுவோம். எம்மா செல்வி இருக்கால்ல செல்வி, அவங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து திருச்செந்தூர் போறாங்கம்மா. அங்க பஸ்ல ரெண்டு சீட்டு கிடக்குதான், அதான் வாடி அப்படின்ட்டு கூப்பிடுதா. அவ எனக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகும்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டா. அதான் எனக்கும் பாட்டிக்கு இப்ப வீட்டுல எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, பத்திரிக்கை அடிக்காதுன்னு சொன்னா அவளுக்கே ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு.
அதான் அப்புறம் நல்லபடியா முடிஞ்சிச்சுலாடி வாடி அப்படின்ட்டு கூப்பிடுதா. நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். இருந்தாலும் அப்படி குடும்பமா போய் ரொம்ப நாள் ஆச்சுலாமா, ஆசையா இருக்குது, போயிட்டு வரட்டுமாமா? அதானே பார்த்தேன், எலி ஏன் அம்மனமா தெரியுதுன்ட்டு. அதெல்லாம் இல்ல, பத்திரிக்கையெல்லாம் அடிக்க கொடுத்துருக்கு, வீட்டை விட்டு வெளியே இறங்கக்கூடாது, கல்யாணம் பேசியாச்சு, கல்யாணம் பத்து பதினாலு வச்சுக்கிட்டு திருச்செந்தூர் போறியா, அதெல்லாம் வேணாமா, ஜலத்தோவா செல்வி போய் கும்பிட்டு வரட்டு என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் போய் கும்பிட்டுட்டு வரலாம் என்ன? அம்மா அம்மா ப்ளீஸ்மா, போயிட்டு வரேம்மா, நானும் எங்கிட்டு தான் போறேன், வீட்டிலேயே தானே இருக்குதேன், ப்ளீஸ்மா போயிட்டு வரேம்மா. கோயிலுக்கு தானேம்மா, காலையில போயிட்டு ராத்திரிக்குள்ள வந்துருவேன். நான் வேணா பாண்டிட்ட கேட்டுக்கிறேம்மா, ப்ளீஸ்மா. என்ன என்ன சொன்ன? பாண்டிட்ட கேட்டுட்டு போறீங்களாக்கும்? ஓ, கல்யாணத்துக்கு முன்னாடியே கேட்டுட்டு தான் போகணும்ட்டு தெரியுது என்ன? சரி சரி, கோயிலுக்கு தானே போயிட்டு வா. நீ சும்மா போறியா என்னன்னு கேட்டா கூட நான் விட்டுருக்க மாட்டேன். பாண்டிட்ட கேட்டுட்டு போறேன்னு சொன்ன பத்தியா, அதனாலே உன்னை விடுதேன். சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்ன? ஆமா, உங்களை எப்படி கொண்டு போனா நீங்க வலிக்கிறீன்ட்டு எனக்கெல்லாம் தெரியும்.